Vidaamuyarchi Trailer இப்போ வந்திருக்கு. ட்ரெய்லருடைய டியூரேஷன் 2 minutes 22 seconds. ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் இது அஜித் குமாரோடைய மாசான மூவிங்கிற ஃபீலையோ, இல்லை அனிருத்துடைய பேங்கரான மூவிங்கிற ஃபீலையோ, இல்லை மகிழ் திருமேனியுடைய இன்டென்ஸான மூவிங்கிற ஃபீலையோ இந்த ட்ரெய்லர் எனக்கு கொடுக்கல. மாறாக ஒரு பக்கா ஸ்பானிஷ் ஆக்ஷன் த்ரில்லர் வைப்பை தாங்க எனக்கு கொடுத்தது. ஆரம்பத்தில் ரொமான்டிக் த்ரில்லர் வைபையும் ஒரு கட்டத்தில் ரேசியான ஆக்ஷன் த்ரில்லர் வைபையும் கொடுக்குது. ட்ரெய்லரில் சினிமாட்டோகிராஃபி செம்மையாக இருக்குது. குறிப்பாக அந்த பாலைவனத்தையும் சிட்டியையும் காட்டுற டாப் வியூவர்களை செம்மையாக பண்ணியிருக்காங்க. நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா ட்ரெய்லரில் வர டயலாக்ஸை அனிருத்துடைய பிஜிஎம் ஓவர்லேப் ஆகி டிஸ்டர்ப் பண்ணுற ஃபீல் வருது. இதை கண்டிப்பாக சரி செய்யணும். குறிப்பாக Ajith Kumar பேசுகிற டைலாக்ஸ் எல்லாம் காதுகிட்ட வச்சு கேட்டதாங்க புரியுது. ரெண்டாவது நெகட்டிவ், விடாமுயற்சியுடைய மெயின் ஃபோக்கஸு ஆக்ஷன் த்ரில்லர் பக்கம்தான். பட் ட்ரெய்லரில் த்ரிஷாவுக்கும் அஜித்குமாருக்குமான ரொமான்டிக் போர்ஷனை பார்த்தா படத்தில் இன்னமும் அதிகமான சீன்ஸ் இவங்களுடைய ரொமான்டிக்காகவே இருக்கும் போல். ட்ரெய்லரில் பார்க்கும்போது எப்படி நல்ல ஆக்ஷன் த்ரில்லர் வைப்பை கொடுத்ததோ அதே தாங்க படமும் கொடுக்கணும். அதை விட்டுட்டு ட்ரெய்லரில் நல்லா காட்டிட்டு படத்தில் இவங்க ரெண்டு பேர்த்துக்குமான ரொமான்டிக் போர்ஷனை அதிகமாக வச்சுட்டா அதுவே நெகட்டிவாக மாறவும் வாய்ப்பு இருக்குது. எனக்கு ட்ரெய்லர் பிடிச்சிருக்கு. படத்துடைய கதை என்னங்கிறத ஏற்கனவே பலரும் ஷேர் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இவங்க கதையை ட்ரெய்லரில் சொல்லிடாமல் சஸ்பென்ஸோட சூப்பராகவே கட் பண்ணி லான்ச் பண்ணியிருக்காங்க. ரீசெண்ட் டைம்ஸில் அஜித் படங்களில் நாம் பார்த்திராத ட்ரக் அண்ட் மெச்சூரான 18+ சீன்ஸ்லாம் விடாமுயற்சியில் இருக்கும் போல். ஒரு ஷார்ட்டில் தலையில் நிறைய முடி வச்சுக்கிட்டு சிகரெட் அடிக்கிறது போல் ஒரு கேரக்டரை காட்டுறாங்க. இது எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல. அது அஜித் மாதிரி தான் தெரியுது. இது எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு செய்கைன்னு தான் நான் சொல்லுவேன். படம் பிப்ரவரி 6ஆம் தேதி ரிலீஸ் ஆகுங்கிறதையும் அஃபிஷியலாகவே இப்போ மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஒரு நார்மலான வீக்கெண்டில் தான் படம் ரிலீஸ் ஆகுது. வேறு எந்த படங்களும் கோலிவுட்டில் இந்த படத்தோட கிளாஷ் போடலை. பட் டோலிவுட்லேருந்து தண்டல்னு ஒரு பேன் இந்தியா படமும் பிப்ரவரி 7ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. கோலிவுட்டில் பிப்ரவரி 14ஆம் தேதி பிரதீப் ரங்கநாதனுடைய டிராகன் படமும் ரிலீஸ் ஆகுது. ஸோ Vidaamuyarchi ரிலீஸ் ஆன 63வது நாளில் ஏப்ரல் 10ஆம் தேதி குட் பேட் அக்லி படமும் ரிலீஸ் ஆக போகுது. வருஷத்துக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதே கடினமாக இருந்த நிலையில் இப்போ 60 நாள் கேப்பில் அஜித்க்கு 2 படம் ரிலீஸ் ஆகுங்கிறது கண்டிப்பாக அஜித் ஃபேன்ஸ்க்கு 2025 செம்ம செலப்ரேஷனான இயர்னு தான் நான் சொல்லுவேன். இந்த ட்ரெய்லர் பற்றின உங்கள் ஒப்பீனியனை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.